ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்மா உறவுகளே, பொதுமக்களே, உங்களுடைய தொழிலுக்கு மூலதனம் இல்லாமல் கவலைப்படுறீங்களா? குறைந்த வட்டியில் கடன் பெறணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரு அற்புத வாய்ப்பு தானுங்க. தவறாமல் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய சொந்தங்களோட பகிர்ந்து கொண்டு அனைவரையும் பலன் பெறச் செய்யுங்க. அதன் பிரகாரம் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம் தானுங்க இது. கடன் அட்டை சிறு குறு தொழில் செய்பவர்களுக்கு வழங்குவதற்காக 30,000 கோடி ஒதுக்கப்பட்டு முன்னேற்பாடுகள் முழு தீவிரமாக எடுக்கப்பட்டு கொண்டுள்ளதுங்க. அடுத்த மாதம் தொடங்கப்பட இருக்கிறது. அதற்கு தகுதியானவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்கிற தெரிஞ்சுங்க. எம்எஸ்எம்இன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, சிறு குறு தொழில்களுக்கான லைசன்ஸ் நம்ம எடுத்திருப்போம் இல்லைங்களா, மத்திய அரசுடைய உதயம் போர்ட்டலில் அந்த லைசன்ஸ் வச்சுருக்கணும். அந்த தொழில் சம்பந்தமான வங்கி பரிவர்த்தனைகள் செய்திருக்கணும். அதாவது நம்ம என்ன தொழில்னு மென்ஷன் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பேங்க் டிரான்சாக்ஷனும் இருக்கணும். இதை ரெண்டையும் வச்சு 5 லட்சம் ரூபா வரைக்கும் நம்ம என்ன வாங்க முடியுங்க, கடன் வாங்க முடியும். ஸோ தயாராக இருங்க. தொழில் வந்து இன்னும் தொடர்ந்து நடத்த முடியல, மேற்கொண்டு மூலதனம் போடுறதுக்கு நிறைய வட்டி கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஸோ மனம் தளராமல் இந்த அறிவிப்பை கவனத்தில் வச்சுக்கிட்டு அடுத்த மாதம் தொடங்குறதப்பவும் உங்களுக்கு ஒரு காணொளி போடுறேன். இப்போவே தயார்படுத்திங்க. உங்கள்கிட்ட அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் இல்லைனாலும் ரெடி பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தகவலை பார்த்து பலன் பெறுங்க. தவறாமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. 30,000 கோடி மக்களே.